திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 77, அசுரகாண்டம், காவிரி நீங்கு படலம். அசுரகாண்டத்தில் 27வது படலமாக காவிரி நீங்கு படலம் அமைந்திருக்கின்றது. அகஸ்திய பெருமானின் கமண்டலத்தில் இருக்கின்ற காவிரி நீர் விநாயக பெருமானின் திருவருளினால் பொங்கி தென்னகத்திலே பாய்ந்து இந்திரனின் பூஜைக்காக சீர்காழிக்கு எழுந்தருளிய திருவரலாற்றை பேசுகின்ற படலம் இது. அகஸ்திய முனிவர் வில்வலன் வாதாபியை வதை செய்துவிட்டு தெற்கே எழுந்தருளி கொங்கு நாட்டில் எழுந்தருளும் பொழுது இறந்து போன வில்வலன் வாதாபி இருவரும் அந்த இடத்திலே தபோதனர் வடிவம் கொண்டு அகத்தியர் முன்பு எதிர்பட்டு வருகின்றார்கள். அந்த இருவரும், இறந்து போன அந்த இருவரும் கருப்பு நிற உருவம் கொண்டு அகத்தியருக்கு அருகிலே வருவார்கள், பின்னர் அகன்று போய் விடுவார்கள். அவர் கண்முன்னே வருவார்கள், பின்னர் மறைந்து போய் விடுவார்கள். அவரை சுற்றி வந்து ஆரவாரம் செய்வார்கள். இதனை அகஸ்திய முனிவர் கண்டு, இவர்களை நாம் முன்பே சம்ஹாரம் செய்து விட்டோமே, ஏன் இப்படி இப்பொழுது வருகின்றார்கள் என்று யோசித்து, இவர்கள் துர்வாச முனிவரினுடைய புத்திரர்கள், எனவே பிரம்மஹத்தியாக நம்மை தொடர்ந்து வருகின்றார்கள் என்று நினைத்து இந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வேண்டும் என்று சிவபெருமானினுடைய திருவடிகளை அதற்காக அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொங்கு தேசத்துக்கு அருகில் ஒரு இடத்தில் வந்து இதுதான் நல்ல வாசஸ்தானம் என்று அங்கே சிவலிங்கம் ஸ்தாபித்து பூஜைக்கு தேவையான உபகரணங்களையெல்லாம் தேடி மெய்யன்போடு பல நாட்கள் சிவபெருமானை அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். அப்படி செய்து கொண்டிருந்ததனால் அகஸ்திய முனிவரை தொடர்ந்த பிரம்மஹத்தி தோஷம் தொலைந்து விட்டது. இது இப்படி இருக்க நாரத முனிவர் இந்திரனிடம் செல்கின்றார். இந்திரன் சீர்காழியில் மூங்கில் மரம் வடிவம் கொண்டு அசுரர்களுக்கு அஞ்சி அங்கே தவத்தை செய்து கொண்டிருக்கின்றான் என்று பார்த்தோம். இந்திரன் அங்கே நாரத முனிவர் எழுந்தருளி வருவதைக் கண்ட மாத்திரத்தில் நாரத முனிவரின் பாதங்களை வணங்குகின்றான். இந்திரனை பார்த்து நாரத பகவான் கூறுகின்றார், தேவ மன்னனே எழுவாயாக என்று அவனை எழுப்பி தன்னுடைய மார்போடு அணைத்து தழுவி நன்றாக இருக்கின்றாயா என்றெல்லாம் அன்பால் விசாரித்து இந்திரனிடம் வார்த்தைகளை சொல்கின்றார். இந்திரன் நாரத முனிவரிடம் தன்னுடைய குறையை சொல்கின்றான். நான் நன்றாகத்தான் இந்த இடத்தில் இருந்தேன், ஆனால் எம்பிரானின் பூஜைக்கு குறை ஒன்று இருக்கின்றது. நான் அமைத்த இந்த பூஞ்சோலைகளெல்லாம் நீர் இல்லாமல் வாடுகின்றன.
எனவே எம்பிரானின் அர்ச்சனைக்கு பூ இல்லை என்பதுதான் எனக்கு இங்கு இருக்கின்ற குறை என்று கூறுகின்றான். சூரபத்மனின் அசுரர்களின் கட்டளை காரணமாக மேகம் அங்கே மழை பொழியாமல் இருக்கின்றது என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்திரனின் வார்த்தைகளை கேட்ட நாரத முனிவர் இந்திரனிடம் கூறுகின்றார், இந்திரனே, நீ இழந்த உன்னுடைய ஊர், உன்னுடைய அரசாட்சி, பிற செல்வங்கள் எல்லாமே சிவபெருமானின் அருளினால் இன்னும் சில நாட்களில் உனக்கு திரும்ப வந்து சேரும். எனவே தளர்ச்சியடையாதே என்று சொல்லி, சிவபெருமானுக்கு அர்ச்சனை புரிய மலர்கள் இல்லை என்று நீ குறைப்பட்டாயே, அந்த குறை தீருகின்ற காலம் இப்பொழுது வந்திருக்கின்றது. சிவபெருமான் அகத்திய முனிவரை பொதிய மலையில் தங்கியிருப்பாயாக என்று விடுத்தார். அகத்திய முனிவரும் விந்த மலையின் கர்வத்தை பங்கம் செய்து சூரபத்மனின் மருமக்களான வில்வலன் வாதாபியை வதை செய்து அந்த பழி தீரும் பொருட்டு கொங்கு நாட்டில் அகத்திய முனிவர் சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு வருகின்றார். அகத்திய முனிவரினுடைய கமண்டலத்திலே காவிரி என்ற தீர்த்தம் இருக்கின்றது. திருக்கயிலையில் இருக்கின்ற 7 புண்ணிய நதிகளுள் ஒன்று காவிரி. அது அகத்திய முனிவரின் கமண்டலத்திலே இருக்கின்றது. அந்த காவிரி நதி இங்கே வருமாறு நீ செய்தால் உன்னுடைய பூஞ்சோலைக்கு தண்ணீர் இல்லை என்ற உனது மனக்குறை தீரும் என்று கூறுகின்றார் நாரதர். இந்திரன் கேட்கின்றான், நாரத முனிவரே, அகத்திய முனிவர் வைத்திருக்கின்ற காவிரியை இந்த பூஞ்சோலைக்கு வரும்படியாக செய்வதற்கு என்ன வழி என்று அதையும் நீங்களே சொல்ல வேண்டும் என்று கேட்கின்றான். அப்பொழுது நாரத பகவான் இந்திரனிடம் சொல்கின்றார், நீ யானை முகமுடைய விநாயக கடவுளை வணங்கி நல்ல அமுதினை நிவேதித்து பூஜை செய்தால் விநாயக பெருமான் அந்த கமண்டலத்தை கவிழ்த்து விடுவார் என்று கூறுகின்றார். இந்திரன் அதனை கேட்டு கவலையாவும் நீங்கி மகிழ்ச்சியடைந்து காஷ்யப முனிவரின் பிள்ளைகளான சூரன் முதலியவர்கள் தன்னிடமிருந்து பறித்து எடுத்துக்கொண்ட செல்வ நிலைகளும் நாடும் திரும்ப பெற்றுக்கொண்டது போன்று சொல்கின்றான். இப்பொழுதே யானை முகமுடைய விநாயக பெருமானுக்கு பூஜை செய்வேன் என்று பூஜை செய்ய தொடங்குகின்றார். நாரத முனிவரும் இந்திரனுக்கு அருள் வழங்கிவிட்டு விடைபெறுகின்றார். இந்திரன் உடனடியாக விநாயக பெருமானுக்கு ஒரு அழகிய திருமேனி செய்து கொண்டு முறைப்படி அதனை பிரதிஷ்டை செய்து ஸ்தாபித்து விநாயக பெருமானின் சிறிய பாதங்களை அர்ச்சனை புரிகின்றான். விநாயக பெருமானுக்கு கரும்பு, இளநீர், தினைமாவு, தேன், வாழை, மா, பலா, சர்க்கரை பாகு, மோதகம் உள்ளிட்ட பண்டங்கள் முழுவதையும் தொகுதியாக, அதோடு உற்ற மதுரமான கிழங்கு வகைகள் முதலியவையும் சுவைமிக்க இனிய பால், பலகார வகைகள் என்று இவற்றையெல்லாம் மன மகிழ்ச்சியோடு பெரு விருப்பத்தோடு விநாயக பெருமானுக்கு நிவேதிக்கின்றான் இந்திரன். அப்படி விநாயக பெருமானை வணங்கியவுடன் கரிய மலைக்கு ஒப்பான திருமேனி உடைய மதம் பொழியும் யானை முகம் கொண்ட அருள் வள்ளலான விநாயக கடவுள் பேரொளியுடன் அனந்த கோடி பூதகணங்கள் நெருங்கிச் சூழ அந்த இடத்தில் விரைவாக தோன்றுகின்றார். அவரை கண்டவுடன் பயம் கொள்கின்றான் இந்திரதேவன். விநாயக பெருமான் அருளுகின்றார், இந்திரனே அஞ்சாதே என்று. ஐங்கர கடவுள் அவ்வாறு கூற இந்திரன் தனது பயத்தை நீங்கி பெரிய மகிழ்ச்சி கொண்டு உய்ந்தேன் யான் என்று வள்ளலாகிய எமது ஐயனின் விநாயக பெருமானின் தாமரை மலர் போன்ற இரண்டு பாதங்களிலும் தன்னுடைய தலையானது தீண்டும்படி வணங்குகின்றான் இந்திரன். விநாயக பெருமான் இந்திரனுக்கு அருள் செய்து, உன்னுடைய பூஜையை யாம் ஏற்றுக்கொண்டோன், உனக்கு வேண்டிய வரம் யாது என்று கேட்டருள இந்திரன் அது கேட்டு, ஐயனே, எம்பிரான் பூஜைக்காக பூக்கள் வேண்டி இந்த இடத்தில் ஒரு நந்தவனம் வைத்தேன். அந்த நந்தவனம் நீர் இல்லாமல் இருக்கின்றது. எனவே அதற்குத் தாங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்க விநாயக பெருமான் அதனை கேட்டருளி இந்திரனை நோக்கி அருளுகின்றார். இந்திரனே, உனக்கு முன்னாக 7 பெரிய உலகில் உள்ள நீரையும் கொண்டு வந்து தரட்டுமா? அல்லது வானத்தில் உள்ள மிகப்பெரிய ஆகாய கங்கையையும் இன்னும் வேறு பல நதிகளையும் இங்கே வரவழைத்து தரவா? அல்லது சமுத்திரங்கள் எல்லாவற்றையும் இங்கே வரும்படி செய்யவா? இதில் நீ விரும்பியதை சொல்வாயாக என்கின்றார். ஐங்கர கடவுள் அவ்வாறு கூறியவுடன் அதனை கேட்டு இந்திரன் சொல்கின்றான், தேவரீர் சொல்லியவற்றுள் ஒன்றும் வேண்டேன், அவையெல்லாம் தேவரீருக்கு அரியதா? அவையெல்லாம் வேண்டாம், எனக்காக ஒரு காரியத்தை மட்டும் தங்களிடம் வேண்டுகின்றேன் என்று இந்திரதேவன் சொல்கின்றான். விநாயக பெருமானே, மேருமலை சாரலிலிருந்து அகத்திய முனிவர் புறப்பட்டு வந்து வரும் வழியில் மிகவும் துயரப்பாடுகளையும் எவர்க்கும் செய்யும் கொடியவர்களான அஜமுகியின் பிள்ளைகள் வில்வலன் வாதாபி என்னும் இருவரையும் கொன்று சிவபெருமானை வேண்டி பூஜை செய்து அந்த பிரம்மஹத்தி நீங்குவதற்காக பூஜை செய்து அகத்திய முனிவர் கொங்கு நாட்டில் சிவ வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அவரினுடைய கமண்டலத்திலே காவிரி என்று சொல்லப்படும் தீர்த்தம் இருக்கின்றது. எந்தை பிரானே, விநாயக பெருமானே, அந்த நல்ல நதியினை நீங்கள் சென்று இந்த பூமியில் கவிழ்த்து விட்டால் அது இந்த சீர்காழிக்கு வந்து சேரும், எனது குறையும் நீங்கும் என்று இந்திரன் விண்ணப்பிக்கின்றான்.
இந்திரன் இதனை வேண்டிய உடனேயே யானை முகமுடைய அருள் வள்ளலான விநாயக பெருமான், இந்திரனே, நீ விரும்பியபடி இதனை நாம் செய்து தருவோம் என்று மகிழ்ச்சியுடன் இந்திரனை அங்கே நிப்பாட்டிவிட்டு விரைவாக ஒரு காகத்தின் உரு கொண்டு காகத்தின் திருவுருவோடு அகத்திய முனிவரது கமண்டலத்தின் வாயின் மேலாக அமர்ந்து அருளினார். முன்பு காவிரி நதியை அகத்தியருக்கு பின்னே செல் என்று சிவபெருமான் அருளிய போது, நான் எப்பொழுது அகத்தியரின் கமண்டலத்திலிருந்து நீங்கி வருவேன் என்று காவிரி நதி சிவபெருமானிடம் விண்ணப்பித்த பொழுது பெருமான் சொன்னார் அல்லவா, அகத்திய முனிவர் எப்பொழுது உன்னை நோக்கி கையை காண்பித்து போ என்று சொல்வது போல் கையை அசைப்பாரோ அப்பொழுதே நீ அவரை விட்டு நீங்கலாம் என்று சிவபெருமான் அருளி செய்தாரே. அதனை எண்ணி விநாயக பெருமான் ஒரு காகத்தின் திருவுருவம் கொண்டு அகத்தியரின் கமண்டலத்தின் மீது அமர்ந்து அருளினார். அந்த காகத்தை கண்ட அகஸ்திய முனிவர் இது விநாயக பெருமான் என்பதை அறியாமல் இப்பொழுது இங்கு ஒரு பறவை அல்லவா வந்திருக்கின்றது என்று எண்ணுகின்றார் அகஸ்திய முனிவர். காகத்தை கலைக்கும்படி, காகத்தை ஓட்டும்படி தமது கையை வீசுகின்றார் அகஸ்திய முனிவர். அந்த நேரத்தில் காகத்தின் திருவுருவம் கொண்டு அமர்ந்திருந்த விநாயக கடவுள் தமது திருப்பாதங்களினால் அகஸ்திய முனிவரின் கமண்டலத்தை கவிழ்த்துவிட்டு அதன் உள்ளே இருக்கும் காவிரியை நோக்கி, குளிர்ந்த நீரை உடைய கன்னி பெண்ணே, அதோ பார், அகஸ்திய முனிவர் உன்னை போ என்று கையை காட்டுகின்றார். முன்பே சிவபெருமான் உனக்கு வரம் கொடுத்திருக்கின்றார். அகஸ்திய முனிவர் எப்பொழுது தன்னுடைய கையை காட்டி போ என்று சைகையாகவாவது சொல்கின்றாரோ அப்பொழுதே நீ போகலாம் என்று அருள் கொடுத்தார். எனவே இப்பொழுது அகஸ்திய முனிவர் போ என்னும்படி கை காட்டுகின்றார், நீ போகலாம் என்று அகத்தியர் சம்மதம் தெரிவிக்கின்றார். அதனால்தான் உன்னை போகும்படி கை தூக்கி காண்பிக்கின்றார். இனி நீ பூமியில் செல்வாயாக என்று அருளினார். விநாயக கடவுள் அவ்வாறு அருளியதும் காவிரி நதி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. முன்பு காஞ்சியம்பதியிலே எம்பெருமான் உலகம் யாவையும் பெற்ற தாயாரான காமாட்சி அம்மையாரது அன்பினை காட்டுவதற்காக கம்பையாற்றை அழைத்தபோது அங்கு வந்த கம்பையாறானது நல்ல வேகம் கொண்டு பெருகியதைப் போல இந்த வானுலகும் மண்ணுலகும் நடுங்கும்படி இரைந்து கொண்டு காவிரி ஆறு விரைவாக பாய்ந்து ஓடுகின்றது. காவிரி ஆறு அப்படி பாய்ந்து ஓடியவுடன் உமையம்மையார் பாலகரான விநாயக கடவுள் தம்முடைய காக வடிவை நீக்கிக் கொண்டு வேதங்களில் வல்லமை உடைய பிராமண பிள்ளை போல திருவடிவம் கொண்டு செல்கின்றார். அகஸ்திய முனிவர் இதனை கண்டு ருத்ரமூர்த்தி போல கோபம் கொண்டார். அந்த பிராமண பிள்ளையை பார்த்து, இவன் யார்? இவன் தேவனா, அசுரனா, ராட்சசனா, வலிமை மிகுந்தவனா? எனது காவிரி நதியை இவ்வாறு சிந்தி கவிழ்த்துவிட்டு போகின்றானே, இவன் அகந்தை கொண்டவன் போலும். இவன் யாராக இருந்தாலும் இருக்கட்டும், எனது வலிமையை நான் இவனுக்கு அறிவிப்பேன் என்கின்றார் அகஸ்திய முனிவர். அகஸ்திய முனிவர் விரைவில் அந்த பிராமண பிள்ளை பின்னாக ஓடிச் செல்கின்றார். உண்மை வழிபாடு செய்பவர்களது கவலை, துயரம், விக்னங்கள் எல்லாவற்றையும் நீக்கும் எங்கள் விநாயக கடவுள். அவர் அகஸ்திய முனிவருக்கு பயப்படுவது போல விரைவாக பயந்து ஓடுகின்றார். அகஸ்திய முனிவர் தனது இரண்டு முன்கைகளையும் மடக்கி பிடித்துக்கொண்டு ஓடுகின்ற சிறுவனை நோக்கிச் செல்கின்றார். அந்த சிறுவனின் தலையில் அதிரும்படி குட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டு கைகளை மடக்கிக் கொண்டு செல்கின்றார். அந்த பிராமண சிறுவனோ எல்லா இடத்திலும் ஓடி அகத்திய முனிவருக்கு எட்டாது ஓடுவார் திரிவான். அகத்திய முனிவர் ஓடி ஓடி களைத்து மிகவும் தளர்ச்சி எய்தி, இந்த பிள்ளையினுடைய மாயம் என்ன சொல்ல முடியாது போலவோ என்று அகத்திய முனிவர் வேதனையுடன் நிற்க நினைக்க அவரின் உள்ள நோவை எந்தை பெருமான் உணர்ந்து கொண்டார். ஓட்டமோடு திருவிளையாட்டாக உலாவி நின்ற முன்னவரான விநாயக பெருமான் தன்னை குட்ட வந்த அகஸ்திய பெருமானின் திருமுன்பு தனது உண்மை திருமேனியை காட்டி அருளினார் விநாயக பெருமான். அகஸ்திய முனிவர் விநாயக பெருமானை கண்டு அச்சம் கொண்டு உள்ளம் கலங்கி, அந்தோ கொம்பினை உடைய யானை முகமுடைய கடவுளா இவ்விடத்து எழுந்தருளினார், அவரையா நான் குட்டுவதற்காக துரத்தினேன் என்று ஏங்கினார், வருந்தினார் அகஸ்திய முனிவர். பிராமண சிறுவன் என்று நினைத்து அவனை குட்டுவதற்காக கைகளை மடக்கிக் கொண்டு ஓடி வந்தாரே, அதே கைகளை எடுத்து தனது நெற்றியிலே கொட்டிக்கொள்கின்றார் அகஸ்திய முனிவர். தான் கொட்டுவதற்காக கவிழ்த்து பிடித்து கொண்ட முன்கைகளை எடுத்து வானத்தில் தோன்றும் மேகங்களிலிருந்து வெளிப்படும் கொடிய இடி போன்று மலையிலே அதன் வலிமை கெடும்படி இடி விழுமே அதுபோன்று தனது நெற்றியில் தானே நன்றாக வருந்தி நோவும்படி குட்டினார் அகஸ்திய பெருமான். அகஸ்திய முனிவர் தனது நெற்றியில் தாக்கி மளமளவென குட்டிய அந்த நேரத்தில் தாரக எழுத்து என்னும் ஓம்காரத்தின் சுழி வடிவமான பெரிய யானை முகமும் உட்பொருளான பிரம்மஸ்வரூபமாக விளங்கும் அருட்கொடையாளியாகும் விநாயக கடவுள் அளவு கடந்த பேரருளால் அகத்திய முனிவரை பார்த்து, அகத்திய முனிவரே, இது என்ன உன்னுடைய செய்கை என்று கேட்க, அது வேளை தித்திப்புடன் தேக்குகின்ற தமிழை தந்த அகத்திய முனிவர் சொல்லுகின்றார், பிராமணச் சிறுவன் என்று தங்களை நினைத்து ஐயனே தங்களது தலைமேலாக குட்டிக்கொள்ள நினைத்தேன். அந்த பாதகத்திற்கு ஏற்ற தண்டனையை நான் எனக்கே செய்து கொள்கின்றேன் என்று கூறுகின்றார். எம்பிரான் விநாயக கடவுள் புன்சிரிப்போடு அதனை கேட்டருளி, அகத்தியனே, மனத்துயரத்துடன் இந்த செயலை செய்கின்றாயே, இதை நிறுத்து என்று சொல்கின்றார். அகத்திய முனிவர் குட்டுவதை தவிர்த்து முன்னவரான விநாயக பெருமானின் என்றும் துணையான திருவடிகளை பல முறை வணங்கி பெருமானினுடைய சிறப்புகள் எல்லாவற்றையும் எடுத்து போற்றுகின்றார். ஐயனே, உம்முடைய திருவிளையாடலை நான் உணரவில்லை. நான் செய்த தவற்றினை திருவுள்ளத்துக் கொள்ள வேண்டாம். நன்றாகிய அருளினை தந்தருளுவீராக என்று வேண்ட விநாயக பெருமானும் அருளுகின்றார். அகத்தியனே, கேட்பாயாக. இந்திரதேவன் சிவபெருமான் பூஜை செய்வதற்காக அழகிய பூஞ்சோலையை அமைத்தான். அது நீர் இல்லாமல் பொலிவு இழந்து நிற்கின்றது. நீர் வேண்டி எம்மை வழிபட்டான். எனவே யாம் காகம் போல வடிவம் கொண்டு உனது அரிய காவிரி என்ற தீர்த்தம் நிறைந்த கமண்டலத்தின் மீது காதலுடன் வந்திருந்து மெதுவாக அதனை கவிழ்த்துவிட்டு அந்த நதியை இந்த இடத்திலே ஓடிப்போகும்படி சொன்னோம். எனவே அதனை கண்டு நீ செய்த செயல் யாவற்றையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். நீ செய்தது எல்லாம் நன்றுதான். நாம் மகிழ்ச்சியோடு உன்னுடைய செயல்களை ஏற்றுக்கொள்கின்றோம். நாம் இவ்விடத்தில் செய்தது எல்லாமே திருவிளையாடல்தான் அன்றி உன்னிடம் ஒருபோதும் கோபம் கொள்ள மாட்டோம். நீ சிவந்த சடையுடைய எமது தந்தையின் அன்பன் அல்லவா? எனவே எமக்கும் அப்படியே அன்பனாவாய். உனக்கு வேண்டும் வரங்களை கேள், தருகின்றோம் என்று விநாயக கடவுள் அருள அகத்திய முனிவர் விநாயக பெருமானை வேண்டுகின்றார். ஐயனே, தேவரீரது ஆர்ந்து விளங்கும் திருவருள் எய்தப் பெற்ற அதன் காரணமாக யான் உய்ந்தேன். எனது நன்மை தரும் நாயகனே, சிவபெருமானிடமும் தங்களிடமும் அடியேனுக்கு எப்பொழுதும் அன்பு உண்டாக வேண்டும், அன்பு மிக வேண்டும். பெருமானிடம் அன்பு வேண்டும் என்ற அந்த வரத்தை மட்டும் தேவரீர் தந்தருளுவீராக. அன்புதான் பெறுவதற்கு அரிய இன்பம். எனவே சிவபெருமான் மேலும் தங்கள் மேலும் எப்பொழுதும் அன்பாக இருக்கின்ற வரத்தை தாருங்கள் என்று அகத்திய முனிவர் வேண்ட, அதோடு சேர்த்து மற்றொன்றும் வேண்டுகின்றார். நான் தங்களை கண்டவுடன், தங்களது திருக்காட்சியை தரிசனம் செய்தவுடன் என்னையே நான் என்னுடைய தலையில் குட்டிக் கொண்டேனே, அதே போன்று தங்களது திருமுன்பாக நின்று யார் தங்களது நெற்றியில் முறைப்படி இரண்டு கையாலும் விரைவாக குட்டி வணங்குவார்களோ அவர்களது குறைகளை தீர்த்து அவர்களின் தாய் போல பரிந்து வந்து அருள் செய்வீராக என்று அகத்திய பெருமான் வேண்டுகின்றார். விநாயக பெருமானும் அவைகளை கொடுத்து அருளினோம் என்று சொல்லி, இன்னும் ஏதாவது நீ விரும்பினாயென்றால் அதையும் சொல்வாயாக என்று கூற அகத்திய பெருமான் வேண்டுகின்றார். காவிரி ஆறு நிறைந்திருந்த எனது கமண்டலம், அதை தேவரீர் காகமாக இருந்து தள்ளி கவிழ்த்து விட்டீர்கள். அது பூமியின் மேலே போய்விட்டது. இப்பொழுது கமண்டலத்திலே கொஞ்சம் கூட நீர் இல்லையே. பெருமானே, ஊனாகி உயிராகி உலகாகி உறைகின்ற ஏகனாகிய சிவபெருமான் முன்பு எனக்கு தந்தருளிய நதி அந்த மேலான காவிரி நதி, அது தானாக பூமி மேல் ஓடிப்போய்விட்டால் அந்த நதியைப் போல புனிதமான நீர் வேறு ஒன்று எனக்கு வேண்டுமே. நான் நீராடும்படி அது வேண்டுமே. எனவே இவ்விடத்து புனிதமான நல்ல நீர் குறைவில்லாததாய் எக்காலமும் விளங்கும்படி தந்தருளுக என்று அகத்திய முனிவர் வேண்ட, அப்பொழுது பொங்கி ஓடுகின்ற புது புனலான காவிரியில் தமது திருக்கரத்தை நீட்டி அருளினார் விநாயக பெருமான். தமது திருக்கையால் காவிரி ஆற்றின் நீரை அள்ளி சிறிது நீரை அகத்திய முனிவரின் கமண்டலத்திலே விடுகின்றார் விநாயக பெருமான். அந்த நீர் கமண்டலத்தின் உட்பாகமெல்லாம் நிரம்பி கமண்டலம் முழுவதும் நிரம்பி மிச்சம் இருக்கின்ற நீரும் காவிரி ஆற்றின் வெள்ளத்தோடு வழிந்தோடி பாய்ந்தது. காவிரியாறு முழுவதும் முன்பு நிரம்பியிருந்த கமண்டலம் அது எவ்வளவு நீரை கொடுத்தாலும் ஏற்கும் இயல்புடையது. அதற்கு முன் இருந்த காவிரி நீரில் ஒரு பகுதியாலேயே அது நிரம்பியது என்ற அற்புதத்தை இங்கே நாம் காண்கின்றோம். அந்த நீர் எப்பொழுதும் குறையாமல் இருக்கும் வகையால் அகத்திய முனிவர் அதை ஆச்சரியத்துடன் பார்த்தார். யானை முகனை பணிகின்றார். ஐயனே, இனி ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி, இனி நான் தங்களை வேண்டும் பொழுதெல்லாம் நினைக்கும் பொழுதெல்லாம் தேவரீர் திருக்காட்சி கொடுக்க வேண்டும் என்ற வரத்தையும் வாங்கிக் கொள்கின்றார். விநாயக பெருமானும் அந்த வரத்தை அகத்திய முனிவருக்கு அருள் புரிந்து பூத கணங்கள் புடைசூழ சிவபெருமானின் திருக்குமாரரான பிள்ளையார், மூத்த பிள்ளையார் அங்கு அற்புதத்துடன் மறைந்தருளினார். விநாயக பெருமான் மறைகின்ற அந்த நேரத்திலே அகஸ்திய முனிவர் விம்மிதம் அடைந்து உயிர்கள் தோறும் உறைகின்ற தனி முதல்வரான சிவபெருமான் திருக்குமாரரின் அருட்கோலத்தை தியானித்து வணங்கி இறைந்தோடிச் செல்கின்ற காவிரி நதியை கண்ணுற்று சிரிக்கின்றார். காவிரியே, என்னை விட்டு நீங்கிவிட்டேன் என்று நினைத்து இறைந்து ஓடுகின்றாயோ என்று சிரித்துவிட்டு எல்லாம் சிவபெருமானின் திருவருளின் செயல் என்பதை உணர்ந்து கொங்கு தேசத்தை விடுத்து தென் திசை நோக்கி எழுந்தருளுகின்றார் அகஸ்திய பெருமான். காவிரி நீங்கு படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து திருக்குற்றாலப் படலம், அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.